வணக்கம். இன்றைக்கி ராகி கூழ் செய்யலாங்க. இந்த கப்பில் ஒரு கப் ராகி மாவு எடுத்துருக்குறேங்க. இந்த ராகி மாவு கடையில் வாங்கினதுங்க. நல்லா ஜல்லடையில் சலிச்சு எடுத்துருக்குறேங்க. ஒரு கப் ராகி மாவு போட்டுக்கிறேன். ஒரு கப் ராகி மாவுக்கு 4 கப் தண்ணி விடணுங்க. இல்லைன்னா 5 கப் விடணுங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வருங்க. நான் இந்த கப்பால் 5 கப் தண்ணி விட போகிறேங்க. ராகி மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாங்க. ராகி மாவு தண்ணி விட்டு நல்லா கரைச்சாச்சுங்க. கட்டி இல்லாமல் கரைக்கணுங்க. ராகி கூழ் செய்கிறதுக்கு இந்த கப்பில் 5 கப் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஒரு கொதி வரணுங்க. அதுக்கப்புறம் ராகி கூழ் போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. சுடு தண்ணி காய ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா கொதிக்குதுங்க. இப்போ கலக்கி வச்சு
ராகி மாவு ஊற்றிக்கலாங்க.
கலந்து விட்டுக்கிட்டே போடணுங்க. இல்லைன்னா கட்டி போட்டுரும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே
ராகி மாவை ஊற்றணுங்க.
ராகி கூழ் நல்லா வேகுதுங்க. நல்லா பபிள்ஸ் வருது பாருங்கள். நம்ம போட்ட உடனே ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டிப்படுங்க. பாருங்கள், நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் சாதம் போட்டுக்கலாங்க. பச்சரிசி சாதம் போட்டுக்கலாம். இது வந்து புழுங்கல் அரிசி சாதங்க. இதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். சாதம் போட்டுக்கிறது நம்ம இஷ்டந்தாங்க. ஒருத்தருக்கு சாதம் பிடிக்கும். சாதம் பிடிக்கலாம், நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. கட்டிப்படாமல் நம்ம நல்லா இது கிளறி விட்டுகிட்டே இருக்கணுங்க. உப்பு போட்டுக்கலாங்க. கல் உப்பு போட்டுக்கிறேன். நைஸ் உப்பை விட கல் உப்பு தாங்க உடம்புக்கு நல்லது. ராகி கூழ் நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. 15 நிமிஷம் வேக வைக்கணுங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
நல்லா சூடாக இருக்குங்க. இந்த சூடு நல்லா ஆறட்டும். இன்றைக்கி ஆடி வெள்ளி முதல் நாள்னால அம்மனுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு இது மாதிரி ஆடி வெள்ளிக்கு கூழ் செஞ்சு கொண்டு போய் கொடுக்கலாங்க. ராகி கூழை இந்த கண்ணாடி பவுலில் நான் ஊற்றிக்கிறேங்க. ராகி கூழ் ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இது கூட தயிர் ஊற்றிக்கிறேங்க. மோர் இருந்தாலும் ஊற்றிக்கலாங்க. தயிர் இல்லைன்னா மோர் ஊற்றிக்கலாங்க. இந்த ராகியில் நிறைய கால்சியம் சத்து இருக்குங்க. சிறுதானிய வகையில் ராகியும் ஒன்றுங்க. ராகியில் கால்சியம் சத்து நிறைய இருக்கிறதுனால எலும்பு, நகம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நல்லா சத்து கிடைக்குங்க. நகம் நல்லா ஒவ்வொருத்தருக்கும் சொத்தையாக இருக்குங்க.
ராகி கூழ் கூட பொடியாக அரிஞ்ச சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ராகி கூழ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா ருசியான கால்சியம் சத்து ரொம்ப நிறைஞ்ச ராகி கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ராகி கூழுக்கு தொட்டுக்கிறதுக்கு வடகம் போட்டு வச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.